Hi friends, welcome to TS jewellery. இந்த வீடியோவில் நம்ம மிக்சடு கலெக்ஷன்லாம் பார்க்கலாம். தோடு, அட்டிகை, செயின் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது குட்டி குட்டியாக butterfly ஸ்டட்டுங்க. நிறைய கலர்ஸ்ஃபுல்லாக இருக்குது. ரேட்டுமே எல்லாமே ஸ்க்ரீன்லேயே போட்டிருக்கேன். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல் ஒயிட்டில் வர்ற மாதிரி பட்டாம்பூச்சி டிசைனில் இருக்கிற butterfly stud தான் பார்த்துட்ருக்கோம். இது எல்லாமே திருகாணி டைப்பில் வரும். பியூர் சீஜெட் ஸ்டோன் வச்சுருக்காங்க. குவாலிட்டி பக்காவாக இருக்கும். ரூபி வித் க்ரீனில், சாரி, க்ரீன் வித் ஒயிட்டில் வர்ற மாதிரி இருக்குது. 290 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸ் காட்டியிருக்கேன், விரலில் வச்சு காட்டியிருக்கேன். சைஸ் பார்த்துக்கோங்க. மீடியம் சைஸ், டிஃப்ரெண்ட்டான லுக்கில் இருக்கும். உங்களுக்கு butterfly பிடிக்கும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ரோஸ் கோல்டில் வர்ற மாதிரி ஷார்ட் செயின் தான் பார்த்துட்ருக்கோம். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 180 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங் எதுவுமே கிடையாது, கொரியர் காஸ்ட் எதுவுமே கிடையாது. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வீட்டுக்கு வந்துமே பணம் கொடுத்து வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். இந்த செயினுக்கு ஒரு 10 ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். இதுவே நீங்கள் ஆன்லைன் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ரோஸ் கோல்ட்லேயே செகண்ட் டிசைன். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷார்ட் செயின் வர்ற மாதிரி இருக்கும். இது வந்து மைக்ரோ கோல்டு. உங்களுக்கு ரேட் வந்து 160 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். எவ்வளோ ரீசனபிளான ப்ரைஸ் பாருங்கள். இதுவே நீங்கள் ஒரு நாலஞ்சு எடுக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட்டுமே கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இது ஒரு பீஸ் எடுத்தால் இந்த ரேட்டு வரும். நீங்கள் கொஞ்சம் பல்காக எடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ரேட்டு வந்து கம்மி பண்ணி கொடுத்துடலாம். இது 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. 490 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங். நீங்கள் பார்த்துருப்பீங்க, 490 ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருப்பாங்க. நம்மக்கிட்ட ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்னாவே உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஏடி பால் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. Full white, ruby white and multi, மூணு கலர் இருக்குது. இதில் முகப்பு வச்ச மாதிரி, ஐ மீன் மேலே ஒரு குட்டி பால் மாதிரி வச்ச மாதிரி இருக்குது. பால் இல்லாத மாதிரி இருக்குது. ஒயிட்டில் வந்து பால் மேலே வராது, செயினில் வராது, கீழே மட்டும் வரும். கீழே வந்து ஏடி பால் வர்ற மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். எங்களோட ஒர்க்கிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா காலையில் 10 மணிக்கு மேலே, திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் 10 மணிக்கு மேலே, சாயந்தரம் 5 மணிக்குள்ளே. இந்த டைமிங்கில் நீங்கள் மெசேஜ், வாட்ஸ்அப்னு எது வேணால் பண்ணலாம். உடனுக்குடன் ரிப்ளை பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆன்டிக் கலர் வர்ற மாதிரி நெத்தி சுட்டி, அது லக்ஷ்மி டிசைனு. ரேட் பார்த்தீங்கன்னா 390 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். கல்யாண பொண்ணுங்களுக்கு ஃபங்க்ஷன் வேறா ஏதாவது ஃபங்க்ஷனில், கல்யாண ஃபங்க்ஷன்லாம் இந்த மாதிரி வச்சிட்டோம்னா அழகாக இருக்கும். வெங்கடாச்சலபதியில் உங்களுக்கு மூவபிள் அட்டிகை வித் இயரிங்கோட வருது. அந்த ஸ்டட்டு வந்து புஷ் பேக் வரும். ஏன்னா இது வந்து மேட் ஃபினிஷு. இதுலேயுமே கலர்ஸ் காட்டியிருக்கேன். ரேட் வந்து 550, ஃப்ரீ ஷிப்பிங் வரும். வெங்கடாச்சலபதி அவ்வளோ அழகாக இருக்காங்க. உங்களுக்கு கம்மல்லையுமே சேம் டிசைன் வந்துற மாதிரி இருக்குது. கலர்ஸ் காட்டியிருக்கேன். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பருமே கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க.
அது இல்லாமல் நம்மகிட்ட இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங்குமே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இது வந்து மேட் ஃபினிஷில் வரும், அதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே ஃபுல்லாக பேர்ல் ஆடுற மாதிரி க்ரீன் கலர் வச்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே மல்டி கலர், ஃபுல் ரூபின்னு கலர்ஸ் காட்டியிருக்கேன். எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.